வணக்கம், என்னுடைய பேர் யோகி ஆனந்த். நான் இங்கே வந்து பல்லடத்தில் பாத அழுத்த சிகிச்சை அப்படிங்கிறத பண்ணிட்டு இருக்கேன். இந்த பாத அழுத்த சிகிச்சை அப்படிங்கிறது நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய நரம்புகள் எல்லாமே நம்மளுடைய கால்கள், முகம், நம்மளுடைய கைகள், காது இந்த இடத்துல முடியுது. இதில் வந்து பாதத்தில் பண்ணக்கூடிய ஒரு சில பாயிண்ட்ஸில் நம்ம உறுப்புகள் நல்லா வேலை செய்யுதுங்கிறத நம்மளுடைய முன்னோர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பாயிண்ட்ஸில் பண்ணுற மாதிரி கட்டைகள் வந்து இருக்கும். இந்த கட்டையை வந்து பார்த்திங்கன்னா அந்த பாயிண்ட்ஸில் ப்ரெஷர் கொடுத்து பண்ணும்போது உறுப்புகள் நல்லா வேலை செய்யும். இந்த உறுப்புகள் நல்லா வேலை செய்கிறதுனால, கழிவு நீக்க மண்டல உறுப்புகள் நல்லா வேலை செய்கிறதுனால உறுப்புகள் பலமாகும். பலவீனமாக இருக்கக்கூடிய உறுப்புகள் ஃபஸ்ட்டு பலமாகும். அதுக்கப்புறம் தைராய்டு கிளாண்ட் நல்லா சுரக்கும். இந்த கால் வலி, கால் குடைச்சல், அப்புறம் கை கால் அடிக்கடி மரத்து போகிறது, தலை வலி, தலையில் நீர் கோர்த்து இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனையும் சரியாகும். இந்த ட்ரீட்மெண்ட் வந்து முறையாக நாங்கள் கற்றுருக்கோம். அதனால் இந்த ட்ரீட்மெண்ட்டில் எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. இந்த ட்ரீட்மெண்ட் வந்து எல்லாத்துக்குமே நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு சிகிச்சையாக தான் இருக்குது. இந்த ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பல்லடம் வடுகபாளையத்தில் காளியப்பா நகரில் வச்சு பண்ணுறோம். உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும்னா என்னுடைய நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக கால் பண்ணுறேன். Thank you so much.
இவங்க நம்ம பல்லடம் மட்டும் இல்லாம Tiruppur, Coimbatore, Rasipuram, Vellore district, Katpadi, சென்னைன்னு ஸ்கிரீன்ல தெரியுற அட்ரஸ்ல எல்லாம் இவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வராங்க. நீங்களும் இப்பவே ஸ்கிரீன்ல தெரியுற நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன அட்ரஸ்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இருந்தா இப்பவே அவங்களுக்கு ஒரு ஷேர் பண்ணிருங்க.